KMDK Erode கிழக்கு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி அனுமன்பள்ளி மற்றும் கொல்லன் கோயில் பேரூராட்சி பூத் கமிட்டி கூட்டம் KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாநகராட்சி 54வது வார்டு அண்ணா நகர் பகுதியில் தூய்மை பணி மேற்கொள்வதை KMDK மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால் மற்றும் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால் பார்வையிட்டனர். பெங்களூருவில் உள்ள ஹலசுரு சோமேஸ்வரா சுவாமி கோயிலில் இனி திருமணங்கள் நடத்தி வைக்கப்படாது என கோயில் நிர்வாகம் முடிவு. கடந்த சில வருடங்களாக இங்கு திருமணம் செய்த பலர் விவாகரத்து கோருவதால் இந்த முடிவு என தெரிவித்துள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் 70 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட வாய்ப்பு என தகவல். இறந்தவர்கள் 25 லட்சம், இடம் மாறியவர்கள் 40 லட்சம், இரட்டை பதிவு 5 லட்சம் என 70 லட்சம் பேரின் பெயர்கள் வரும் 16ஆம் தேதி வெளியாகும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட உள்ளன. வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் டிசம்பர் 16 முதல் ஜனவரி 15ஆம் தேதி வரை பெயரை சேர்க்க விண்ணப்பிக்கலாம். கொள்ளப்படும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் இந்தியாவின் UPI payment முறை 49 விழுக்காடு பங்கை கொண்டு முதலிடத்தில் உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. வரலாறு காணாத வகையில் சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை இன்று ஒரே நாளில் கிலோவுக்கு ரூபாய் 8,000 கூடியது. ஒரு கிலோ ரூபாய் 2,07,000த்திற்கும் ஒரு கிராம் ரூபாய் 207க்கும் விற்பனை. அமெரிக்காவில் புளோரிடாவில் உள்ள சாலையில் தரையிறங்கிய சிறிய ரக விமானம் கார் மீது மோதி விபத்து. காரில் இருந்த பெண் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. விமானத்தில் இருந்த 2 பேர் காயங்களின்றி தப்பினர். மேலும் போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றது. அமேசான் நிறுவனம் இந்தியாவில் அடுத்த 5 ஆண்டுகளில் சுமார் 3,14,000 கோடி ரூபாயை முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 10 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாகும் என அமேசான் உயரதிகாரி அமித் அகர்வால் தகவல். வாடிகனில் போப் லியோவை சந்தித்து உக்ரைன் மக்களுக்காக பிரார்த்தித்து வருவதற்காக நன்றி தெரிவித்த ஜெலன்ஸ்கி, ரோமில் இத்தாலி பிரதமர் மெலோனியையும் சந்தித்து அமெரிக்கா முன்மொழிந்த அமைதி ஒப்பந்தம் குறித்து ஆலோசனை. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் பெறும் எம்எல்ஏக்களாக மாறும் ஒடிஷா சட்டமன்ற உறுப்பினர்கள். மாத ஊதியத்தை 1 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ரூபாயாக உயர்த்தும் மசோதா ஒடிஷா சட்டப்பேரவையில் நிறைவேற்றம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.